அஜித், ரஜினி, நயன்தாரா ஆகியோர் வந்தாலும் இதேபோல் மக்கள் கூட்டம் கூடத்தான் செய்யும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் விமர்சனம் செய்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், இளையராஜா அப்பாவிற்கு பாரத ரத்னா விருது வழங்குவதில் எங்களுக்கும் பெருமைதான். விளையாட்டுத் துறையில் சச்சின் டெண்டுல்கருக்கு கொடுக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இசைத்துறையில் இளையராஜாவை விட சாதனையாளர்கள் இதுவரை இல்லை. அதே சமயம் தனிப்பட்ட முறையில் வருத்தம் இருப்பதாக தெரிவித்த அவர், சச்சின் டெண்டுல்கருக்கு கொடுத்த மரியாதையை வ.உ. சிதம்பரனார், பாரதியார் ஆகியோருக்கு தரவில்லை என்றும் சச்சின் டெண்டுல்கரை விட பாரதியாரும் வ.உ. சிதம்பரனாரும் இழிவாக போய்விட்டார்களா என கேள்வி எழுப்பினார். மேலும் இளையராஜாவை இசையமைப்பாளராக பார்ப்பதை விட நாங்கள் அவரை இசை இறைவனாகத்தான் பார்க்கிறோம் என்றும் அவரது பெயரில் விருது வழங்குவது எனக்கு பெருமைதான் என தெரிவித்தார். முதலில் அவருக்கு நான் தான் பாராட்டு விழா எடுப்பதாக இருந்ததாகவும் இது குறித்து அவரிடம் கேட்டதாகவும் தெரிவித்த சீமான், அரசு அதனை செய்யும் பொழுது இடையூறு செய்ய வேண்டாம் என்று விட்டுவிட்டேன் என்று தெரிவித்தார். மேலும் மாநில அரசு பாரதி ராஜா போன்ற திரைக்கலைஞர்களையும் கௌரவப்படுத்தி இருக்க வேண்டும் என்று கூறினார். திருச்சியில் விஜயின் பிரச்சாரத்திற்கு வந்த கூட்டம் குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், திரையில் பார்த்தவர்கள் தற்பொழுது வரும்பொழுது கூட்டம் வரத்தான் செய்யும் என்றும், நாங்களும் சிறு வயதில் எம்ஜிஆர் போன்றவர்களை காண்பதற்கு மணிக்கணக்கில் காத்து கிடந்தோம், பிறகு அவர் வராமல் நாங்கள் ஏமாந்து போனோம் என தெரிவித்தார். மேலும் என் சகோதரர் அஜித், ரஜினி, நயன்தாரா ஆகியோர் வந்தாலும் கூடத்தான் கூட்டம் வரும் என தெரிவித்தார். கூட்டத்தை பார்க்காதீர்கள், கொள்கைகளை பாருங்கள் என்று தெரிவித்தார். மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிதான் என்றும் அதில் ஏதாவது சந்தேகம் உள்ளதா என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் அடுத்தபடியாக மலைகளுக்காக போராட்டம் நடத்தப் போவதாகவும் கூறினார். நான் பேசுவது போதிப்பது எல்லாம் தற்பொழுது புரியாது என்றும் பாதிக்கும் பொழுதுதான் புரியும் என தெரிவித்த அவர், இலங்கை, நேபாள் ஆகியவற்றில் வந்த இயற்கை சீற்றங்கள் உங்களுக்கு வராது என்பதை உறுதியாக கூற முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வீட்டை கட்ட பார்க்கிறீர்கள், நான் என் குழந்தைகளுக்கு நாட்டை வாழ்வதற்காக விட்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றும், நீங்கள் காசை சேர்த்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், நான் சுவாசத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என தெரிவித்தார். கனிம வள கொள்கையை தடுப்பதற்கு ஒரே வழி என்னை அதிகாரத்தில் அமர வைப்பதுதான் என்றும் தெரிவித்தார். மேலும் இது போன்ற கேள்வியை என்னிடம் கேட்பதை விட நேற்று கூட்டம் கூடி அவரிடம் கேளுங்கள் என்று தெரிவித்தார். மலைகள் என்பது என் தாயின் மார்பு போன்று, பூமி தாயின் மார்பு என்று குறிப்பிட்டார். மேலும் குவாரி ஓனர்கள் எல்லாம் என்னிடம் ஒரு நாள் சிக்கி பாடுபடுவார்கள் என்றும் தெரிவித்தார். பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளுக்கு 2000 ரூபாய் வழங்கும் திட்டம் குறித்த அறிவிப்பு பற்றிய கேள்விக்கு பெற்றோர்களை குடிக்க வைத்து கொன்றால் தான் பெற்றோர்கள் இல்லாமல் போனார்கள் என்று பதிலளித்தார். டெட் தேர்வு குறித்தான கேள்விக்கு டெட் தேர்வு ஒரு டெட் போட வேண்டும் என்றும், படித்து தேர்வுகள் எழுதி ஆசிரியராக வந்து பணிபுரிபவர்களை மீண்டும் தேர்வு எழுத வேண்டும் என்று கூறினார்கள் என்றும், தேர்வு எழுத கூறுபவர் எந்த தேர்வு எழுதினார் என்று கேள்வி எழுப்பினார்.
செய்தித்தாளை படிக்காதவர்கள் தான் இன்று தினமும் செய்தியாகி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். படிக்காத அரசியல்வாதிகளும் இருக்கிறார்களே என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர் அதற்கு என்ன செய்யலாம் என கேள்வி எழுப்பினார். கூட்டணி ஆட்சிதான் நடக்கிறது, அவர்களுக்கும் தேர்வு வைக்கலாமே என்று செய்தியாளர்கள் கூறியதற்கு சிரித்துக் கொண்டே அப்படி செய்தால் இந்த நாட்டில் யாரும் பிரதமராகவும் முதல்வராகவும் இருக்க மாட்டார்கள் என்று தெரிவித்தார். கர்நாடகாவில் திமுகவின் கூட்டணி ஆட்சிதான் நடக்கிறது என்றும் குறிப்பிட்ட அவர், கர்நாடகாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது உங்களால் முடியாதா? கர்நாடகாவில் ராமசாமி பிறக்கவும் இல்லை, சமூக நீதியும் பேசவில்லை, முற்போக்கு பகுத்தறிவு என்று எதையும் பேசாத அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது உங்களால் எடுக்க முடியாதா? அவ்வாறு எடுத்தால் நீங்கள் ஏமாற்றியது தெரியும் என தெரிவித்தார். விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது குறித்தான கேள்விக்கு அப்படியெல்லாம் எதுவும் கூறவில்லை, நீங்களாக எதையும் பேச வேண்டாம், நீதிமன்றம் அவ்வாறு கூறியதா, அந்த தீர்ப்பை காண்பிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.